அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சூரிய கிரகணம். 100 ஆண்டுகளுக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சூரிய கிரகணத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத முழுமையான தகவலோடு தெரிஞ்சுக்க போகிறோம். சூரிய கிரகணம் அப்படிங்கிறது விஞ்ஞானம் முதல் ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் வரைக்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். சூரியனை கோள்கள் சுற்றி வருதுங்க. அதே போல் நிலாவும் பூமியை சுற்றி கொண்டே தான் இருக்கு. சூரியனையும் சுற்றி வருது. தன்னை சுற்றி கொண்டே சூரியனையும் சுற்றி வருகிறது. இவ்வாறு சூரியனை பூமி மற்றும் நிலா ஆகிய மூன்றும் சுற்றி வரும் பொழுது இருப்பிடத்திற்கு ஏற்ப வருகையில் சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் ஏற்படுது. சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் மறைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இருள் என்றும் சொல்லப்படுது. அதாவது கிரகண நேரத்தில் இருள் சூழ்ந்து காணப்படும். சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மறைந்து காணப்படுறதுனால இது சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். கோள்கள் சுற்றி வரும்போது சூரியனினுடைய ஒளி பூமியின் மீது படாதவாறு நடுவுல நிலா வந்து மறைத்து கொள்ளும். இதனால சூரிய கதிர்கள் பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது மார்ச் 29ஆம் தேதி நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி மதியம் சரியாக 2:20 மணி முதல் மாலை 6:13 வரை நீடிக்கும். மேலும் மாலை 5:73 மணி அளவில் அதிகமாகவே இருக்கும். இதனுடைய உச்ச நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஆசியாவின் சில பகுதிகள், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவில் இருந்து சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும். வட அமெரிக்காவில் சூரிய உதயத்தின் போது நிகழும் அப்படிங்கிறதுனால சிறந்த பார்வை அனுபவத்தை நாம் நிச்சயம் பெறலாம். அதே மாதிரி இந்த கிரகணம் அப்படிங்கிறது தர்ப்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போட வேண்டியது அவசியம். ஏன்னா கிரகண நேரத்தில் வந்து தோஷங்கள் பீடிக்கும் அப்படிங்கிறதுனால உணவு சமைக்கக்கூடிய அந்த உணவில் பார்த்தோம் அப்படின்னா தர்ப்பை அல்லது துளசியை போடணும். ஏன்னா அப்போ தான் அந்த தோஷங்களோ இல்லை சூரியனினுடைய அந்த மாசற்று அந்த கதிர்வீச்சோ உணவை வந்து பாதிக்காது. அதே மாதிரி கிரகணத்தினுடைய எதிர்மறை தாக்கம் அதிகம் ஏற்படாமலும் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை நாம் உட்கொள்ளலாம். அதே மாதிரி கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுங்க. வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்கணும். அப்போதுதான் கோவில்களினுடைய கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். அதனால் வந்து நாம் பூஜை அறையை எப்பொழுதும் கிரகண நேரத்தில் மூடியே வைத்திருக்கலாம்.
அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா கிரகண தோஷம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இவ்வாறாக கிரகணத்தின் அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் ஜோதிட ரீதியாக மகத்துவம் பெற்றது. அந்த வகையில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். அதிலும் உங்களுடைய உத்தியோக வாழ்க்கை மிகவும் கடினமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளுக்கான அங்கீகாரம் நிறுவனத்திடமிருந்து சிறிது தாமதத்துடன் கிடைக்கலாம். தொழில் தொடங்க திட்டமிட்டிருக்கக்கூடிய தங்களுக்கு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கிறவங்க அதிக லாபத்தை பெறுவாங்க. நிதி ரீதியாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் சராசரி மட்டத்தில் இருப்பீங்க. நீங்கள் அதிகமாக செலவு செய்யக்கூடிய அல்லது தேவையற்ற செலவுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் உருவாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சிறிய உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். முழங்கால் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. உங்களுடைய திருமணம் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். திருமணமானவங்க தங்களுடைய துணையுடன் அமைதியாகவும் இணக்கமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். காதலர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாகவே இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய அன்பான துணையுடன் ஒவ்வொரு தருணத்தையும் நீங்கள் அனுபவிக்கலாம். பள்ளி மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் சற்று கடினமானதாகவே இருக்கும். அதே மாதிரி பட்டதாரி மாணவர்கள் சிறந்த முறையில் கல்வி பயில்வாங்க. இந்த நேரத்தில் தங்களுடைய முதுகலை மாணவர்கள் வருங்கால கல்வியில் திடீர் உயர்வை காண்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் வயது மூத்த குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் பந்தங்கள் சிறப்பானதாகவும் தங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாகவும் அமையப்பெறலாம். நண்பர்கள் அப்படி இல்லைன்னா குடும்பத்தினருடன் உங்களுடைய பிணைப்பு உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். அத்தகைய உறவு உங்களுடைய வாழ்க்கையை அரவணைப்புடன் நிரப்பும் அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர் தங்களுக்கு மனதார உதவுவாங்க. உங்களுக்கு தேவை என நீங்கள் உணரும் போது அவர்களின் அன்பையும் பாசத்தையும் உணர்வீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையில் சில சவால்களை சந்திக்கவும் நேரிடலாம். இந்த தடைகள் அனைத்தையும் அமைதியாக எதிர்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த கடினமான காலங்களில் உங்களுடைய துணையுடன் வெளிப்படையாக பேச பாருங்க. உங்கள் துணையுடன் நீங்கள் செலவிடும் ஒவ்வொரு தருணத்தையும் அனுபவித்து மகிழ முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. நீங்கள் இருவரும் பரஸ்பர அன்பையும் அக்கறையும் பகிர்ந்து கொள்வீங்க.
நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிதி நிலை வெகுவாக மேம்படும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். சில சமயங்களில் உங்களுடைய மொத்த செலவினம் நீங்கள் அமைத்த பட்ஜெட்டை விட அதிகமாகவும் இருக்கலாம். தூண்டுதலின் பேரில் அல்லது தெரியாமல் பட்ஜெட்டில் நீங்கள் கணக்கிடதை விட அதிகமாக செலவழிக்கலாம். திட்டமிடாமல் செலவு செய்யறது ஒரு குற்றம் கிடையாது. ஆனால் மிதமாக இருக்கிறது உங்களுடைய நிதி நிலைமையை சிறப்பாக இருக்க உதவி செய்யும். செலவு நியாயமற்றதாக இருந்தால் அதற்கான செலவு உங்களை கணிசமான அழுத்தத்திற்கு உள்ளாக்கலாம். நீங்கள் செலவழிப்பதை கண்காணிக்கிறது மிகவும் முக்கியமான ஒன்று. உங்களுடைய செலவினங்களை குறைக்க பட்ஜெட் ஒரு சிறந்த உதவியாகவே இருக்கும். இதன் மூலமாக பணம் அதிகம் வெளியேறாமல் பாதுகாக்க முடியும். உங்களுடைய நிதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான முக்கிய அம்சம் உங்கள் முன்னரே தீர்மானிக்கப்பட்ட வரம்புகளில் சுய கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஆர்வமுடன் பணியாற்றுவீங்க. வேலை கடினமாகவே இருக்கும் அப்படின்னாலும் உங்களுக்கு தேவைப்படும் அனைத்து ஆதரவுகளையும் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரிகிறவங்க மிகவும் கடினமான காலகட்டத்தை சந்திக்கலாம். உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுடைய சக ஊழியர்கள் யாரும் தங்களுக்கு ஆதரவளிக்க மாட்டாங்க. உற்பத்தி துறையில் பணிபுரியும் தங்களுக்கு அவர்களின் தொழில் வளர்ச்சி என்று வரும் பொழுது நல்ல நேரம் காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டம் உங்களுடைய வளர்ச்சியை ஆதரிக்கும். ஆசிரியராக பணிபுரியும் அன்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலமாகவே இருக்கும். உங்களுடைய பணி நிர்வாகத்தால் மிகவும் பாராட்டப்படுவீங்க. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க மிகவும் பரபரப்பான நேரத்தை காண முடியும். இதில் சுகாதார வல்லுநர்கள் மிகப்பெரிய மன அழுத்தத்தை எதிர்கொள்வாங்க. சினிமா அப்படி இல்லைன்னா மீடியா துறையை சேர்ந்தவங்களும் அந்தந்த பாத்திரங்களை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் பணிபுரியும் அன்பர்களுக்கு நிறுவனத்தால் ஆதரிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டம் புதிய தொழில் தொடங்க ஏதுவாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரக நிலை தங்களுக்கு சாதகமாகவே இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணம் உங்களுடைய மனதில் பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட காலமாக இருந்து வந்த சிந்தனைகளோ அல்லது அப்படி உங்களுடைய திட்டமிடலோ பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தொழில் சார்ந்தோ வியாபாரம் சார்ந்தோ நீங்கள் ரொம்ப நாளாக திட்டமிட்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு செயல் வந்து இந்த காலத்தில் வந்து செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதை செய்ய வேண்டிய ஒரு உகந்த நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் நம்பிக்கைக்குரியதாகவே இருக்கும். நிலைமைகள் வெற்றி மற்றும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால எந்தவித முயற்சியும் தங்களுக்கு ஏதுவாகவும் சாதகமாகவும் இருக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதிலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளாகட்டும், செயல்களாகட்டும், இல்லை புதிய முயற்சிகளாகட்டும், அதில் மட்டும் உங்களுக்கு அதிகப்படியான வளர்ச்சி, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சாதகமான நிலைகள், வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து லாபமும் தங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதிகரித்த விற்பனையால் வளர்ச்சிக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கடின உழைப்பு நிதி இலக்குகளை அடைய மிகவும் உதவிகரமாகவே இருக்க பெறுங்க. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து தங்களுக்கு தொல்லை கொடுக்கலாம். அன்றாட செயல்பாட்டை ஓரளவு பாதிக்கும் சிறிய அசௌகரியங்களையும் நீங்கள் உணர்வீங்க. முழங்கால் மூட்டு வலி போன்ற உபாதைகளும் வரலாம். நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் விரும்பும் பிற செயல்களில் இது தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இத்தகைய உடல்நல பிரச்சனைகள் பொதுவாக தீவிரமானவை கிடையாது. இருந்தாலும் விரைவில் குணமாகிடும். சிறிய சிக்கல்கள் இருந்தாலும் உடனடி மருத்துவ சிகிச்சை அப்படிங்கிறது சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம்.